வணக்கம், நான் பாபு ராமநாதன். இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, வேலு நாச்சியாருடைய படைத்தளபதி குயிலி அம்மாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த வரலாறு அவங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஏற்றப்பட்டு இருக்குது. உலகத்தில் முதல் முதல் தற்கொலைப்படை போராளின்றது ஜப்பானுக்கும் ஜெர்மனுக்கும் உலகப்போர், இரண்டாம் உலகப்போர் நடக்கும்போது தான் நடந்ததா வரலாறுல எழுதி வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் 200 ஆண்டுகள் அதற்கு முன்னதாகவே நமது தமிழ் பாட்டி குயிலி அவர்கள் அந்த பணியை செஞ்சிருக்காங்க. ஆமாம், குயிலி சின்ன பெண்ணாக இருக்கும்போது அவரோட தந்தை வேலு நாச்சியார் பற்றிய கதைகளையே சொல்லி சொல்லி எப்போதும் பெருமையாக வீட்டில் பேசின்னு இருப்பார். இதை கேட்டு வளர்ந்த அந்த பெண்ணுக்கு இயல்பாகவே வேலு நாச்சியார் மீது அளவு கடந்த ஒரு மரியாதை உண்டு. அப்படிப்பட்ட குயிலி வேலு நாச்சியாரை எப்படி சந்திக்கிறார் என்றால், வேலு நாச்சியாரினுடைய கணவர் முத்து வடுகநாதரை வெள்ளையர்கள் கொலை செய்து கோட்டையை கைப்பற்றுகிறார்கள். அப்போது ராணி தலைமறைவாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்படி அவர் தலைமறைவாக இருந்த ஊர் தான் குயிலியுடைய ஊர். குயிலியுடைய சிலம்பம் வாத்தியார் ஒரு நாள் ஒரு கடிதத்தை கொடுத்து, நீ இதை எடுத்துகிட்டு போயிட்டு அரண்மனையில் ஒரு பர்சன் கையில் கொடுன்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. குயிலியும் குரு மீது இருக்கிற விசுவாசத்தால் அதை வாங்கிட்டு காலையில் கொடுத்துறேன்ட்டு போகிறாங்க. திடீர்னு என்ன நினச்சாங்கன்னு தெரியல, குயிலி வேகமாக தன் குருநாதர் சிலம்பம் வாத்தியார் முருகல்வேல் வீட்டுக்கு வராங்க. வந்தவங்க வேல்கம்பை அவர் நெஞ்சிலேயே பாய்ச்சிட்டு அலறி அழறாங்க. அவங்க அலறி அழற சத்தம் கேட்ட உடனே அந்த குழு கிராம மக்கள் அனைவரும் அந்த இடத்துல வராங்க. வேலு நாச்சியாரும் வராங்க. ரத்தம் முகத்திலெல்லாம் சீறி பாய்ந்த அந்த குயிலி நேராக ஓடி போயிட்டு செய்வதறியாது ராணியோட காலை கட்டி அணைச்சி கதறி அழறாங்க. ஒன்றுமே புரியாத வேலு நாச்சியார் அவங்க கையில் இருந்த கடிதத்தை வாங்கி பார்க்குறாங்க. அந்த கடிதத்தில் வேலு நாச்சியார் இங்கே இருக்கிறதாகவும் அவங்கள இப்போ வந்தால் நம்ம ஈஸியாக அட்டாக் பண்ணிடலான்ட்டு ஒற்றன் மாதிரி இந்த பர்சன் வந்து அவங்களுக்கே துரோகமாக நினச்சிருக்கான். வேலு நாச்சியார் ஒரு கணம் கலங்கிட்டாங்க. என்னது, இவ்வளோ நாள் நம்ம ஒரு விசுவாசின்னு நினச்சாலும் இப்படி ஒரு துரோகியான. தமிழக பல மன்னர்கள், ஏன் இன்றைக்கி கூட பல அரசியல் கட்சிகள், நண்பர்கள் இப்படி தான் ஏமாந்து போகிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த கடிதத்தை பார்த்த உடனே அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த பெண் நமக்கு இப்படி ஒரு விசுவாசமாக இருந்திருக்காளே, இனிமேல் நீ என் கூடவே இரு, என் மெய்க்காப்பாளராக இருன்னு சொல்லிட்டு கூடவே வச்சுக்கிறாங்க. குயிலி ஒரு சமூகத்தை சார்ந்த பெண் என்பதால் அவரை வந்து இயற்கையாகவே நிறைய பேருக்கு பிடிக்கல. எப்படியாவது, அதுவும் அவங்களுடைய வளர்ச்சி எல்லாரோட கண்ணை உறுத்துச்சு. எப்படியாவது இவங்களை ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு குழுக்களுக்குள்ளே ஒரு நாள் ஒரு பர்சன் ராணியை தாக்கிறதுக்காக வராங்க. அந்த இரவுலையும் இந்த சத்தத்தை கேட்ட குயிலி தன் கையால் தடுக்கிறாங்க. தடுக்கப்பட்ட தன் கையில் அருவா வெட்டி ரத்தம் ஆறா கொட்டும்போது கூட ராணியை பாதுகாத்து அவங்க மேலே ஒரு பழி இல்லாமல் தன்னுடைய விசுவாசத்தை இன்னும் ஒரு படி சேர்த்துக்கிறாங்க.
இது எல்லாம் ஒரு கட்டத்திலே உள்கட்சிக்குள்ளே நடந்துட்டு இருக்கும்போதே ராணி சின்ன மருது பெரிய மருது அவர்களுடன் பேசி எப்படியாவது கோட்டையை கைப்பற்ற வேண்டும் என்று துரிதமாக இருக்காங்க. அப்போ பெரிய மருது எதிரிலே ஒரு பாட்டி வருகிறார். எப்படி நம்ம உள்ளே போக போகிறோம், வெள்ளையர்கள் கையில் நவீன ஆயுதம் இருக்குது, நாம் எப்படி இந்த போரில் ஜெயிக்க போகிறோம் அப்படின்ட்டு பெரிய மருது குழுக்கள் கூட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டி கண் சிமிட்டாமல் நேராக வந்து பெரிய மருது அருகிலே உட்காந்துட்டு, விஜயதசமி வருது, விஜயதசமிக்கு உள்ளே இருக்க நம்ம ராஜராஜேஸ்வரியை கும்பிட்டுட்டு பெண்களுக்கு மட்டும் அன்னைக்கு அனுமதி கொடுக்க போகிறாங்க, நம்ம ராணியோட பெண் மெய்காப்பாளர்கள் படை வீரர்களை மட்டும் உள்ளே போட்டு அந்த கோட்டையை செதறி நம்ம கைப்பற்றுறதுக்கு இந்த ஒரு வாய்ப்பை விட்டால் நமக்கு வேறு சான்ஸே இல்லைன்றாங்க. நம்ம கூடவே தான் துரோகிகள் இருந்ததால் பெரிய மருது இது யார்ரா இது, நம்மளை நல்லது சொல்கிறானா தீங்கு சொல்கிறானான்னு ஒரு அச்சத்தோடவே அந்த பெண்ணை அந்த பாட்டியை உற்று நோக்குறாங்க. அந்த பாட்டி சிரித்து கொண்டே தன் வெள்ளை நரைமுடியை களையிறாங்க. களைஞ்சா அது குழலி. அப்போது பெரிய மருது சிரிக்கிறார். குயிலியும் இதுதான் நமக்கு தருணம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயதசமி வருது. விஜயதசமி அப்போ அனைவரும் ராணியே வந்து தன்னோட அலங்காரங்களை கலைந்து பெண்களோட பெண்களாக அரண்மனைக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு பூஜைகள்லாம் முடியுது. பூஜைகள்லாம் முடிஞ்ச உடனே கிளம்ப வேண்டிய தருவாய் வரும்போது குயிலிக்குள்ளே ஒரு எண்ணம் தோன்றுகிறது. ஆயுத பூஜைக்காக அனைத்து ஆயுத தடவாளங்களும் ஒரு இடத்துல குமிச்சு வச்சு பூஜை போட்டுட்டு இந்த பக்கம் வெள்ளையர்கள் ஒரு சில வீரர்களிடம் மட்டும் ஆயுதம் இருக்குது. அந்த வெள்ளை துரை வந்து முதல் மாடியில் நின்றுட்டு இது எல்லா நிகழ்வுகளையும் பார்த்துட்டு இருக்கான். என்ன நினச்சாங்கன்னு தெரியல. குயிலி ராணியிலிருந்து சட்டென்று விலகி சென்று தன் மீது எண்ணெயை பூசிக்கொண்டு தீப்பந்த கையோடு போயிட்டு அந்த ஆயுத கிடங்களை குதிக்கிறாங்க. இதை சற்றும் எதிர்பார்க்காத வெள்ளைத்துறை குழம்பி போய் நிற்கிறான். ஏன், ராணி வேலு நாச்சியாரே கூட இந்த நிகழ்ச்சியை எதிர்பார்க்கவில்லை, கலங்கிதான் போய்விட்டார். உடனடியாக சுதாரித்து கொண்ட ராணி தட தடவென்று தனது வீரர்களை கொண்டு அரண்மனையை கைப்பற்றி அந்த வெள்ளையனை அங்கேயே கொன்று குவித்து அந்த கோட்டையை கைப்பற்றுகிறார்கள். இன்றளவும் வேலு நாச்சியாரின் வீரம் பேசப்பட்ட அளவிற்கு நமது முப்பாட்டி குயிலியின் கதை பேசப்படவில்லை. நாமும் போற்றுவோம், தமிழை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.